வேர்க்கடலை சாப்பிட்டா பித்தம் அதிகமாகுமா அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். வேர்க்கடலை சாப்பிட்டா பித்தம் பிடிக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது உண்மையா இல்லை சும்மா சொல்றாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பித்தம்னா என்னன்னு சுருக்கமாக தெரிஞ்சுப்போம். நம்ம உடம்புல சூடு, ஜீரணம் இதையெல்லாம் பித்தம் தான் பார்த்துக்குது. பித்தம் கரெக்டாக இருந்தால் உடம்பு நல்லா இருக்கும். அது அதிகமாகும் போது உடம்பு சூடாகும், எரிச்சல் வரும், வாய்ப்புண் வரும். வேர்க்கடலை ஏன் பித்தத்தை அதிகமாக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வேர்க்கடலைக்கே சூடு பண்ற தன்மை இருக்கு. அதனால உடம்பே சூடா இருக்கிறவங்க இல்ல பித்த உடம்புக்காரங்க இதை நிறைய சாப்பிட்டா பித்தம் அதிகமாகிடும். சில பேருக்கு வேர்க்கடலை சீக்கிரமா ஜீரணமாகாது. அது வயிற்றுல இருக்கும்போது சூட்டை உண்டாக்கி பித்தத்தை அதிகப்படுத்தும். அப்ப யார் இதை சாப்பிடக்கூடாது? பொதுவா உடம்பு சூடா இருக்கிறவங்க, அடிக்கடி வாய்ப்புண் வருது, எரிச்சலா இருக்குதுன்னு சொல்றவங்க வேர்க்கடலையை நிறைய சாப்பிடாம இருக்கிறது நல்லது. எண்ணெயில வறுத்த காரம் சேர்த்த வேர்க்கடலை இன்னும் உடல் சூட்டை அதிகமாக்கும். பித்தம் உள்ளவங்க இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. வேர்க்கடலை சாப்பிட்டா பித்தம் வராம இருக்க என்ன பண்ணலாம்? அளவா சாப்பிடணும். எதையும் அளவுக்கு மீறி சாப்பிட்டா பிரச்சனை தான். ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் வராது. தண்ணியில ஊற வச்சு சாப்பிடுங்க. வேர்க்கடலைய இரவு முழுதும் தண்ணியில ஊற வச்சு காலையில சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டா அதோட உஷ்ண சக்தி குறைஞ்சு பித்தம் அதிகம் ஆகாது. சுருக்கமா சொல்லணும்னா எல்லாருக்கும் வேர்க்கடலை சாப்பிட்டா பித்தம் பிடிக்காது. நீங்க பித்த உடம்புக்காரரா இருந்தா மட்டும் அளவோடு சாப்பிட்றது நல்லது. வேர்க்கடலை ஒரு சத்தான உணவுங்கிறதால பிரச்சனை இல்லாதவங்க தாராளமா சாப்பிடலாம்.